வணக்கம் நண்பர்களே. இந்த டைப் டூ சர்க்கரை நோய் குணமாக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக குணமாக்க குணமாக்க முடியும். இரண்டு விஷயம் பார்ப்போம். முதலில் சர்க்கரை நோய் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள், அதாவது சாப்பிடுவதற்கு முன் ஃபாஸ்டிங் லெவலில் அறுபதிலிருந்து நூற்றி பத்து இருக்க வேண்டும். அதற்கு பதிலாக நூற்றி நாற்பதாக இருக்கிறது, ஒரு முப்பது பாயிண்ட்டு மட்டும் அதிகமாக இருக்கிறது என்பவர்களும், சாப்பிட்ட பின் எண்பதிலிருந்து நூற்றி நாற்பதாக இருக்க வேண்டும், அதற்கு பதிலாக இரநூறு இருக்கிறது, ஒரு அறுபது எழுபது பாயிண்ட் மட்டும் அதிகமாக இருக்கிறது என்பவர்களும், ஹெச்பிஏஒன்சி என்று சொல்லக்கூடிய சர்க்கரை ப உறுதிப்படுத்தும் பரிசோதனை லெஸ் தென் செவனுக்குள் இருக்கிறவர்கள் என்றாலும் இந்த நிலையில் உள்ள சர்க்கரையை நல்ல கண்ட்ரோல் செய்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளாமலேயே சரிப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த டைப் டூ நிலையில் உள்ள சர்க்கரையாளர்களுக்கு கணையத்தில் இன்குல் இன்சுலின் லெவல் குறைவாக சுரக்கும். நாம் நேற்று பார்த்ததில் டைப் ஒன் சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலினை சுத்தமாக கணையத்தில் சுரப்பு இருக்காது என்று என்று பார்த்தோம். ஆனால் இந்த டைப் டூ நிலையில் உள்ளவர்களுக்கு கணையத்தில் இன்சுலின் லெவல் இருக்கும், குறைவாக இருக்கும் அல்லது வேலை செய்யாமல் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கணையத்தில் இருக்கும் சுரப்பு நீரை சுரக்க செய்வதற்காக நாம் அதிக உடல் உழைப்பு கொடுக்க வேண்டும். உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பது, அதிக உடல் பருமனாக இருப்பவர்கள், ஜெனடிக் ஃபேக்டராக இருப்பவர்கள், அதாவது தாய் தந்தையர்கள் சர்க்கரை நோய் இருப்பவர்கள் இந்த அதிகமாக இந்த டைப் டூ ரிஸ்க் ஃபேக்டரியில் உள்ளவர்களே. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு வகைகள்: சர்க்கரை நோய் சார்ந்த சர்க்கரை சார்ந்த உணவுகள் தேன், சர்க்கரை, குளுக்கோஸ் பவுடர், சாக்லேட், வெல்லம், நாட்டு சர்க்கரை, கரும்பு, ஸ்வீட் போன்றவைகளும், கொலஸ்ட்ரால் சார்ந்த உணவுகளாகிய மைதா சார்ந்த உணவுகள், கொலஸ்ட்ரால் சார்ந்த உணவுகள் தவிர்ப்பது, மைதா சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்ல கண்ட்ரோல் இருக்கும். ஆரம்ப நிலை சர்க்கரை உள்ளவர்கள் கட்டுக்குள் வைக்க இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் டிஸ்டர்ப் இல்லாமல் நல்ல தூக்கம், நல்ல உறக்கம், எட்டு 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 மணி நேரமாவது குறைந்தது இருந்தால் நல்ல கண்ட்ரோல் இருக்கும். டைமுக்கு சாப்பிடுவது நல்ல பலன் தரும். வாக்கிங் போவது, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எடுத்துக்கொள்வது இதுவும் நல்ல ஒரு கண்ட்ரோலை தரும். ஒரு சிலருக்கு முளப்பு கட்டிய வெந்தயம், ஆவாரம்பூ, பாவற்காய், நாவல் பழம், பேரிக்காய், இரவில் ஊற வைத்த வெண்டைக்காய் நீர் சாப்பிடுவது ஆரம்ப நிலை சர்க்கரை உள்ளவர்கள் நல்ல பல தீர்வாக உள்ளதாக இயற்கை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.